ஹாய்ங்க, இன்றைக்கி காடை ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by Buymote Shopping app. Buymote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. buymote இ ஷாப்புன்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க. நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.
ஹாய்ங்க, இன்றைக்கி காடை ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். என்னென்ன மசாலா ஐட்டமெல்லாம் சேர்க்க போகிறோன்னு அதையும் வீடியோவாக போட போகிறோம். பார்த்துக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட்டு மங்களகரமாக வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு இந்த அளவுக்கு எடுத்துக்கங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃப்ரைக்கெல்லாம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். மசாலாலாம் வந்து நிறைய கொஞ்சம் அதில் ஆட் ஆகி கறியோடு சேர்ந்து நமக்கு மிக்சிங்கில் இருக்கும். ஓகே, அதனால் நல்லா இஞ்சி பூண்டு தாராளமாக போட்டுக்குங்க. அடுத்தது மசாலா ஐட்டம் போடலாம் வாங்க. அடுத்து 65 மசாலாங்க. இதை தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஓகேங்களா? இது எந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம் வாங்க உங்களுக்கு அளவு சொல்கிறேன். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக காரத்துக்காக ரெட் சில்லி போட்டுக்கலாங்க. ஓகேங்களா? ரொம்ப காரமாக இருக்குங்க, அதனால் நான் கொஞ்சமாக தான் போடுறேன். ஏன்னா நம்ம 65 மசாலாவே அதுலேயே தேவையான அளவுக்கு காரம் இருக்கும். அதனால் கொஞ்சமாக தான் போடுறேன். ஓகேங்களா? அடுத்து மல்லிப்பொடி. ஓகேங்களா? இதில் இங்கிலீஷில் கொரியாண்டர் பவுட்ரு சொல்லுவாங்க. அதையும் கொஞ்சம் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்களா? இது வாசனைக்காக இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. அதுவும் கொஞ்சம் வேறு டிஃப்ரெண்ட்டான இதுவாக இருக்கும். அதனால் இதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. இதை இந்த அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போது எல்லாம் போட்டு கலந்து விட்ருவோங்க.
ஓகேங்க, மசாலா நல்லா தடவியாச்சு கறியில். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக உள்ளெல்லாம் கறியிலெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அதே மாதிரி நான் உங்களுக்கு காடை எவ்வளோ இருக்குன்னே சொல்லலை பார்த்தீங்களா. காடை வந்து 2 காடை எடுத்துன்னு வந்திருக்காங்க. ஓகேங்களா. இது வந்து அளவு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே இருக்கும், அரை கிலோவுக்கு உள்ளே தான். அளவு பார்த்துக்கிட்டு அது தகுந்த மாதிரி மசாலா போட்டுக்குங்க. ஓகேங்களா. இப்போது நல்லா மசாலாலாம் போட்டு கலரி விட்டாச்சு. அதுக்கடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே கறியிலே ஊறட்டோன்னு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கிறது.
இப்போது மசாலாலாம் போட்டு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போது நம்ம பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெயோட சத்தமெல்லாம் கேட்குது பார்த்தீங்களா? எண்ணெய் நல்லா காயட்டோன்னு அதுக்கப்புறமா நம்ம பொரிக்கிறத ஸ்டார்ட் பண்ணுவோம். பாருங்கள், சவுண்டெல்லாம் கேட்குதுங்களா? நல்லா காஞ்சிட்டோன்னு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கலாம். வாங்க. ஓகேங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. அடுத்தது இப்போ வாங்க பொரிக்கிறதுக்கு எடுத்து போடலாம். சிம்மில் வைங்க, ஏன்னா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோம்னாக்கா கறியெல்லாம் ரொம்ப இதுவாகிடும், கருப்பாயிடும். அதனால் சிம்லேயே வச்சுட்டு இதே மாதிரி பொரிச்சு எடுங்க. ஓகேங்களா. கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். ஓகேங்களா. அதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்ச மாதிரி காடை ஃப்ரை. ஓகேங்களா. பார்ப்போம் வாங்க பொரிச்சதுக்கப்புறமா. பார்த்தீங்களாங்க, இந்த சத்தம் வந்து கறி வேகிறதுக்கான சத்தம். இந்த சத்தம் எப்போ நிற்கிதோ அப்போ தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் நல்லா கறியும் வெந்திருக்கும். ஓகேங்களா. கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யுங்க, வெடிக்குது. வேகிற நேரம் செதுறுது, கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் செய்யுங்க. ஓகேங்களா. இந்த சத்தமெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம காடை ஃப்ரை தயாராகிடும். ஓகேங்க, சவுண்டெல்லாம் அடங்கிருச்சு. இப்போது நல்லா கலரும் மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாங்க.
ஓகேங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டிட்டு போங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் போட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.